இந்த நாட்டில் தேர்தல் பத்திரத்தில் பத்திரத்தின் மூலமாக, எலக்ட்ரல் பாண்டு மூலமாக பணம் வாங்காத ஒரே அரசியல் கட்சி இருக்கின்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதில் அதிகமாக பணம் வாங்கிய நேர்மையாளர்கள் பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு பிறகு அம்மா மம்தா, காங்கிரஸ். தமிழ்நாட்டிலே அதிகமாக காசு வாங்கிய நேர்மையாளர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் கட்சி. அந்த கட்சி எப்படி நடக்கிறது என்றால், லாட்டரி வித்தவனும் போதைப் பொருள் வித்தவனும் கொடுத்த காசிலே கட்சி நடக்கிறது. ஆட்சி அவர்களே சாராயம் வச்சு நடத்துகிறார்கள். இதுதான் இந்த நாட்டில் நடக்கிற நிலைமை. பொய், மறுபடியும் பொய், அந்த பொய்யை மறைக்க மறுபடியும் பொய். இதுதான் இந்த நாட்டில் கோட்பாடு கொள்கையாக இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். தொடர்ச்சியாக இந்த தலைவர்கள் இனிப்பு பசப்பு வார்த்தைகளில் வார்த்தைகளில் தேன் தடவி தடவி பேசி பேசி அறியாத எனது மக்கள், இங்கே கோட்பாட்டளவில் எனது மக்கள் தெளிவு பெற வேண்டும். இங்கே இவ்வளவு கால ஆட்சி முறையை நீங்கள் ஆழ்ந்து கவனியுங்கள். இந்த நாட்டில் அறுபது ஆண்டுகளாக நீங்கள் கேட்டிருக்கிற வார்த்தை மானியம், சலுகை, போனஸ், இலவசம். இதை தவிர வேறு ஏதாவது நலத்திட்டத்தை நீங்கள் கேள்விப்பட்டது உண்டா? மானியம், சலுகை, போனஸ், இலவசம், இவ்வளவுதான், இவ்வளவுதான் இவருடைய கோட்பாடு. சாதி, மதம், பணம், சாராயம், சாப்பாடு, இவ்வளவுதான் இவர்கள் அரசியல் கோட்பாடு.